தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கு அடியேன். அப்படி அடியேனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அடியார்களுக்கு நீங்கள் ஏதாவது அன்னதானமோ உதவியோ செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா செங்கல்லை கூட தங்க கற்களாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் எம்பெருமான் சிவன். திருவாரூரில் பங்குனி உத்திர திருவிழா வரப்போகுது. அந்த நேரத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய திருத்துணைவியாராக இருக்கக்கூடிய பரவையார் சொல்கிறாங்க, நம்ம வருகின்ற அடியார்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும், ஆனால் போதிய அளவு நம்மக்கிட்ட பொருள் இல்லை, அதற்கான வசதி தேவைப்படுகிறது என்று சொன்னவுடன் சுந்தரர் திருப்புகலூரை நோக்கி அங்கு சென்று அக்னீஸ்வரரை வணங்கிவிட்டு வெளியில் வருகிறார். எனக்கு பொருள் தேவைப்படுகிறது, அடியார்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு வெளியில் வந்தவுடன் இறைவன் அருளால் ஒரு அற்புதமான உறக்கம் வருகிறது. கோவிலின் முற்றத்திலேயே அங்கே திருப்பணிக்காக வைத்திருந்த செங்கற்களை தலைக்கு தலையணையாக அடுக்கி மேலே ஒரு துணி போர்த்தி உறங்குகின்றார். உறக்கம் கலைந்தவுடன் பார்க்கின்றார், அந்த செங்கற்கள் அனைத்தும் தங்க கற்களாக மாறி இருக்கிறது. என் இறைவனுடைய கருணை என்ன, அடியார்களுக்கு ஒன்று வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்தில் தரக்கூடிய வல்லமை உலகத்திலேயே சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மீண்டும் உள்ளே சென்று அக்னீஸ்வரரை பார்த்து அற்புதமாக தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் என்று தொடங்கக்கூடிய திருப்புகலூர் பதிகத்தை பாடுகிறார். இதை நினைத்த மாத்திரத்தில் படிக்கும் பொழுதே திருப்புகலூர் செல்ல வேண்டும், வாழ்வு திருப்புமுனையாக மாற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உதித்தது. நன்றி, வணக்கம்.